பிக் பாஸுக்குள் போயும் பிரயோஜனம் இல்லாமல் வந்த ஐந்து பிரபலங்கள். உச்சக்கட்ட அவமானத்தை சந்தித்த சேரன். சினிமாவிற்குள் ஆசையுடன் ஜெயிக்க வேண்டும் என்று நுழைந்த பலரும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அதில் சில தோல்விகளால் துவண்டு போயிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அவர்களுக்கான திறமையை மக்களிடத்தில் காட்டி நல்ல வரவேற்பை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் பல முயற்சிகளில் ஈடுபடுபவர்கள். அப்படி அவர்களுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு தான் பிக் பாஸ். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டால் மக்களிடத்தில் பிரபலமாகி விடலாம், அதன் மூலம் நமக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் சிலர் போயிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் போயும் அங்கே பிரயோஜனம் இல்லை என்பதற்கேற்ப அவமானத்தை மட்டுமே சந்தித்து வெளியே வந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை பற்றி தற்போது பார்க்கலாம். கஞ்சா கருப்பு. இவருடைய பேச்சே வித்தியாசமாகவும் நக்கல் மற்றும் நையாண்டியுடன் இருக்கும். முக்கியமாக படத்தில் மற்ற நடிகர்கள் இவரை சீண்டி பார்ப்பதே காமெடியாக வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இவர் தொடர்ந்து பல படங்களில் காமெடியனாக நிற்க முடியாமல் போய்விட்டது. அந்த வகையில் இவர் எப்படியாவது நிரூபிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக பிக் பாஸ் சீசன் ஒன்று நிகழ்ச்சிக்கு நுழைந்தார். போன இடத்தில் காமெடி மட்டும் செய்திருந்தால் தற்போது நகைச்சுவை நடிகராக இருந்திருப்பார். ஆனால் அங்க போய் வன்மத்துடன் பேசின பேச்சுக்கள் அனைவரையும் வெறுக்க வைத்து விட்டது. அதனாலேயே போன இடம் தெரியாமல் திரும்பி வந்து விட்டார். சரவணன் ஆரம்பத்தில் ஹீரோவாக பல படங்களில் நடித்து வெற்றியை கொடுத்திருக்கிறார். அதன் பின் போக போக இவருக்கான வாய்ப்பு குறைந்து போன நிலையில் சினிமாவை விட்டு சற்று தூரம் போய்விட்டார். இந்நிலையில் பருத்தி வீரன் படத்தின் மூலம் மறுபடியும் சினிமாவிற்கு ரீ என்ட்ரி கொடுத்தார். அதே நேரத்தில் பிக் பாஸ் சீசன் மூன்று நிகழ்ச்சிக்கு போக வாய்ப்பு கிடைத்ததால் அங்கே போனார். போன இடத்தில் தேவையில்லாத லூஸ் டாக் விட்டதால் அது வெளியே சர்ச்சையாகி இதிலிருந்து நீக்கப்பட்டார். சேரன் பல குடும்பங்களில் இவரை தூக்கி கொண்டாடுவதற்கு முக்கிய காரணம் இவர் எடுக்கக்கூடிய படங்களும் கதைகளும் தான். அந்த அளவிற்கு மண்மனம் மாறாத பொக்கிஷமான படங்களை கொடுப்பதில் மிக சிறந்த இயக்குனர் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட இவருடைய போதாத காலம் இவருடைய படங்கள் சரியாக எதிர்பார்த்த அளவிற்கு போகவில்லை. அந்த நேரத்தில் இவருக்கு கிடைத்த வாய்ப்பு தான் பிக் பாஸ் சீசன் மூன்று. இதன் மூலம் தன்னுடைய முகத்தை காட்டி மறுபடியும் மக்களிடம் பரிச்சயமாக வேண்டும் என்ற ஆசையில் உள்ளே நுழைந்தார். ஆனால் அங்கு போனதிலிருந்து ஒவ்வொரு நாளும் அவமானத்தை மட்டுமே சந்தித்தார். சிங்கர் வேல்முருகன் கடந்த பதிமூணு வருடங்களாக பல வெற்றி பாடல்களை பாடி நாட்டுப்புற மற்றும் திரைப்பட பாடல்களில் தனக்கென தனியிடம் பிடித்துள்ள பாடகர் வேல்முருகன் இதுவரை ஏறக்குறைய ஐநூறு திரைப்படங்களுக்கு மேல் வேல்முருகன் பாடியுள்ளார். நிறைய கானா பாடல்களை பாடிய இவர் மக்களிடம் பிரபலமாக வேண்டும் என்ற ஒரு ஆசையில் பிக் பாஸ் சீசன் நான்கு நிகழ்ச்சிக்கு நுழைந்தார். ஆனால் அங்கே போய் நிறைய அவமானங்களையும் பிரச்சனைகளையும் தான் சந்தித்தார். அதனாலே போன வேகத்தில் வெளியே திரும்பி வந்துவிட்டார். பாவா செல்லதுரை சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் என்று வெளியில் நல்ல பரிச்சயமான இவர் தற்போது போய்கொண்டிருக்கும் பிக் பாஸ் சீசன் ஏழு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஆனால் அங்கு போய் இவரால் தாக்கு பிடிக்க முடியாததால் இந்த நிகழ்ச்சியில் இருந்து அவரே வெளியே வந்துவிட்டார். இதற்கிடையில் இவர் உள்ளே இருக்கும் பொழுது பாவா செல்லதுரை ஏன் அங்கே போனார், அங்கே போனவர்கள் சிலர் பெயரை கெடுத்துக் கொண்டுதான் வெளியே வந்திருக்கிறார்கள் என்று இவருக்காக அனுதாபத்துடன் பலரும் பேசியிருக்கிறார்கள்.